அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ERODE. தமிழ் புத்தாண்டு பலன்கள். குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு கேது இவர்களின் பலன்களும் பரிகாரங்களும் சிம்ம ராசிக்கு பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆங்கில புத்தாண்டில் ஏப்ரல் மாதத்தில் தான் தமிழ் புத்தாண்டு எப்போவுமே பிறக்குங்க. தமிழ் புத்தாண்டு அப்படிங்கும்போது சூரிய பகவான் உச்சமாகக்கூடிய மாதம்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிகிற வரைக்கும் நமக்கு சனி பகவான் பயிற்சியோ ராகு கேதுவோட பயிற்சியும் இல்லைங்க. அதே போல் குரு பகவான் பயிற்சி மட்டும் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்குதுங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்ன செய்யும் அப்படின்னு விஷயத்தையும், இந்த மெயினான கிரகம் குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவோட பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கும் என்ற விஷயத்தையும் நம்ம இப்போ என்னோட அனுபவ ஆய்வு கருத்துக்களை மட்டுமே நான் பகிர்ந்துக்கிறேங்க. சிம்ம ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அப்படிங்கும்போது அவர் அஞ்சு எட்டுக்குரியவர். ஒன்பதாம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்போ ராசியும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் கொஞ்சம் சிரமங்களில் இருந்திருக்காது. இப்போ அடுத்து வந்து பத்தாம் இடத்திற்கு வரப்போகிறார். அதே போல் ரெண்டாம் வீட்டில் கேதுவும் எட்டாவது வீட்டில் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த ரெண்டாம் வீட்டில் கேது வந்தங்காட்டி கொஞ்சம் ஆன்மீகத்தில் அதிகமான வழிபாடுகள் இந்த காலகட்டம் இருந்திருக்கும். குலதெய்வ கோயிலோட வழிகாட்டுதலும் அதனோட அம்சமும் உங்களுக்கு சிறப்பாக கிடைச்சிருக்கும். அப்போ எட்டாம் வீட்டிற்கு ராகு அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் செய்யலாம்னு நினச்ச சில தடங்களும் கொடுத்துருப்பார். அப்போது நீங்கள் எப்போ நீங்கள் திறம்பட ஒரு விஷயத்தை செய்யலான்னு நினச்சி இறங்கி தெய்வத்துக்காக அர்ப்பணிப்பு செய்கிறீங்களோ அதை தடங்கள் இல்லாமல் செய்கிறதே உங்களுக்கான வெற்றிக்கான வழி. குரு பகவான் பயிற்சி ஆனதும் முதல் பார்வையாக உங்கள் ராசியோட ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். உங்கள் லக்னத்தோட ரெண்டாம் இடம் கேது பகவானை பார்க்கறதுனால உங்கள் ஃபேமிலிக்குள்ள இருக்க தடைகள் எல்லாம் விலகி வெற்றிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். குரு பகவானுடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு நாலாவது பார்வையாக இருக்கிறதுனால உங்களோட பூர்வீக சொத்துக்கள், வீடு கட்டக்கூடிய ஆசைகள், எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். அதே போல் கேது பகவானும் அந்த வீட்டை மூணாவது பார்வையாக பார்வை செய்தனாலையும் சனி பகவானோட பத்தாவது பார்வையாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உயில் சொத்துக்கள், பாரம்பரியம், பா பூர்வீக சொத்துக்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் நிறைய இருக்குது. எனக்கு காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாக இருந்தாலும் கூட இவரே எட்டுக்கூடிய கிரகம் வந்து என்ன பண்ணுறாருங்க, ராகுவோட பார்வையில் நின்று பார்க்குறார். உங்கள் லக்னத்துக்கு எட்டுக்கூடிய கிரகம் குரு பகவான் காலபுருஷ எட்டுக்கூடிய இடத்தையும் ராகுவோட பார்வையின் மூலம் குருவுக்கு விழுகிறதுனால விபரீத ராஜயோகம் சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்திற்கு உண்டு. தைரியமாக நீங்கள் களத்தில் இறங்கலாம். ஒவ்வொரு பாலும் உங்களுக்கு சிக்ஸர் தான். சரி, குரு பகவானோட ஒன்பதாவது பார்வை அப்படிங்கும்போது மகர வீட்டுக்கு வரும். அது சிம்ம லக்னத்துக்கு வந்து ஆறாம் இடமா வருது. காலபுருஷருக்கு பத்தாம் இடமா வருது.
இந்த இடத்துல உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் வந்து அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கறது மூலமாக தொழில் ஸ்தானம் வளர்ச்சி அடையும். இன்னொரு விஷயம், ராகு பகவானோட பார்வையும் அந்த பத்தாம் இடத்திற்கு இருக்கு. காலபுருஷருக்கு பத்து கூடிய சனி பகவானும் குரு பகவானுக்கு பத்துல இருக்கார். ஸோ உங்கள் லக்னத்தையும் சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார். சமுதாய பந்தம், பொதுஜன தொடர்பு சனி பகவான் தான். இந்த கிரகத்தோட சூழ்நிலைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஆனால் தொழில் ஸ்தானத்தை நீங்கள் என்ன பண்ணணும், புதுப்பிக்கணும். அதுதான் இங்கே முக்கிய இம்பார்ட்டன்ட். நீங்கள் அதை வந்து ஒயிட் வாஷ் பண்ணியோ டேபிள் சேரோ ஏதோ ஒரு விஷயம் அந்த இடத்துல புதுப்பிச்சு கொண்டு வந்தீங்க அப்படின்னா வளர்ச்சி இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. இப்போ சிம்ம ராசிக்கு கண்டக சனியோட தாக்கமும் இருக்குன்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்பீங்க. நல்லாவே எனக்கு புரியுது. இந்த கண்டக சனி அப்படிங்கும்போது ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ இரும்பு படிக்கட், அதாவது வந்து ஸ்டெப்பு லே நேராக போகிறது பிரச்சனை இல்லைங்க, சுற்றி சுற்றி போகும் தெரியுங்களா, ரவுண்ட் சர்க்கிளாக, அதில் நீங்கள் கவனமாக ஏறணும். ஏன்னா இரும்பு படி அப்படிங்கிறது சனி பகவானை குறிக்கும். சுற்றி சுற்றி போகிறது பாம்பு ராகுவை குறிக்கும். அந்த மாதிரி படிக்கட்டு நீங்கள் ஆஃபீஸில் வச்சுருக்கீங்க, வீட்டில் வச்சுருக்கீங்க, இல்லை நீங்கள் போக்குவரத்து போகிற இடம் வர இடத்துல அந்த மாதிரி சர்க்கிளில் இரும்பு படிக்கட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் கவனமாக ஏறணும். ஏன்னா ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கண்டகச்சனி அங்கே தான் பாதிப்பு கொடுப்பார். ஏன்னா சனி ராகுவோட தாக்கம் இருக்குது. அப்போ எப்போனா ராகு பெயர்ச்சியாகி அந்த சனி ராகுவோட சேர்க்கை இருக்கும் சில மாதங்கள் நீங்கள் இன்னும் கவனமாக இருக்கணும். ராகு பகவானுடைய பார்வை வந்து உங்களோட பத்தாம் இடத்துக்கு விழுகுது. சுக்கிர பகவானுடைய வீடு, ஆனால் அங்கே குரு இருக்கார். அப்போ அதிகமான முதலீடுகள் அப்படிங்கிற விஷயம் இந்த காலகட்டம் போட வேணாம். தேவையில்லாத நபர்களை, அறிமுகம் இல்லாத நபர்கள், அறிமுகம் இல்லாத தொழில்களை நீங்கள் லாப நோக்கத்தோடு பணம் பரிமாற்றம் செஞ்சீங்கன்னா அது இந்த காலகட்டம் பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் எட்டுக்குரிய கிரகம் தான், இன்னொரு குருவாக செயல்படுறாரு. காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்கள் லக்னத்துக்கும் ராசிக்கும் ராகு பகவான் எட்டுல இருந்து பார்வை செய்கிறதுனால ஏழாவது பார்வை ரெண்டாம் வீட்லேயே இருக்குது. அப்போ இருக்கக்கூடிய பொருளை நீங்கள் விரயம் பண்ணிட்டீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துடும். அப்போ கணவனும் மனைவியும் யாருக்கும் தெரியாமல் எந்த விஷயம் செய்யக்கூடாது. உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கணும். சரி, அவருக்கு தெரியாமல் நீங்கள் செஞ்சாலோ இல்லை மனைவிக்கு தெரியாமல் நீங்கள் செஞ்சாலோ ரெண்டு பேர்த்துக்குள்ளும் தெரிய வந்துடும், அது பிரச்சனை ஆகிடும். ஏன்னா இழப்புகள் வந்ததுக்கப்புறம் நீங்கள் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியுமா? அது தேவையில்லாத வீட்டுக்குள்ளே கேது, ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், அதில் கேது உட்கார்ந்துட்டு இருக்கிறது குழப்பத்தை கொடுப்பார், சந்தேகத்தையும் கொடுப்பார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஒளிவு மறைவு இல்லாமல் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக இருக்கலாம். உங்கள் தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்குது, உங்களோட உத்தியோகஸ்தானமும் சிறப்பாக இருக்குது.
யோகமும் கிடைக்குது, பூர்வீக சொத்தும் கிடைச்சிரும், எல்லாம் ஓகே. அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தில் ஒரு பத்து ரூபா வருதுன்னா ஒரு ஒரு ரூபா, ஒரு நூறுரூவா வருதுன்னா ஒரு அஞ்சு ரூபா அப்படின்னு ஒரு கான்ட்ராக்ட் பேசி ஒரு உண்டியல் ஒன்று வாங்கி வச்சு அதில் நீங்கள் காசு போடணும். அப்படி காசு போட்டு முருகர் கோயிலுக்கோ விநாயகர் கோயிலுக்கோ உங்களோட குலதெய்வ கோயிலுக்கோ நல்லெண்ணெய், திரி, தீப்பெட்டி எல்லாம் கட்டாயம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வாங்கி தரதன் மூலமாக உங்களுக்கு இந்த கண்டகச்சனியோட தாக்கமும் இருக்காது. அதே மாதிரி எட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் நெகட்டிவான எண்ணத்தை கொடுக்க மாட்டார். ஒரு உள்ளூர ஒரு பயம் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். எந்த விஷயத்தையும் யோசிக்காமல் நீங்கள் செய்ய மாட்டீங்க. யோசித்து பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம்தான். கூட நல்லா பழகிறவங்களே ஏமாற்றக்கூடிய காலமும் இந்த காலம்தான். அதனாலேயும் கவனமாக இருந்துக்கோங்க. எது யார் என்ன சொன்னாலும் உங்கள் மனசுக்குள்ள ஒரு கேள்வி கேளுங்க, இது நான் செய்யட்டுமா? ஏன்னா சிம்மராசி அப்படிங்கிறது சூரிய பகவானுடையது. அவர் ஆத்ம பலம் கொண்டவர். உங்கள் மனசுக்குள்ள ஒரு விஷயம் சரின்னு பட்டுதுன்னா அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது தவறே கிடைக்காது, தவறே இருக்காது. அதே ஒரு விஷயம் நீங்கள் தவறுன்னு நினச்சி செஞ்சிட்டிங்கன்னா அது தப்பை தான், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. அப்போ உங்கள் உள் மனசு, உங்கள் ஆள் மனசு உங்கள்கிட்ட எடுத்து சொல்லும். மனசுக்கிட்ட பேசி பாருங்கள், உங்களை அழகாக வழிநடத்தி கொண்டு போகும், கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகுங்க. விநாயகருக்கும் ஆஞ்சநேயருக்கும் வெற்றிலை மாலை போடுங்க. உங்கள் ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்துக்கு எலுமிச்சம் பழம் மாலை வாங்கி போடுங்க. அப்போ எவ்வளோ வெத்தலை எவ்வளோ எலுமிச்சம்பழம் கேட்டிங்க அப்படின்னா ஒன்பது, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி நாலு, நூற்றி எட்டு. இந்த எண்ணிக்கையில் நீங்கள் வெத்தலை வாங்கியும் போடலாம், எலுமிச்சம்பழமும் உங்கள் கையால் கோர்த்து போடலாம். ரொம்ப விசேஷமாக இருக்கும். எலுமிச்சம்பழங்கிறது வெற்றிக்கனி, ராஜகனி. இதே சிம்ம ராசிக்கு ஒவ்வொரு மாதம் தமிழ் மாதம் எப்பெல்லாம் பிறக்குதோ அப்பெல்லாம் ஒரு நீர்நிலையில் உள்ள கோயிலுக்கு சென்று அங்கே குளிச்சுட்டு அந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வர்றது மிகவும் சிறந்த பரிகாரம். இது நீங்கள் உங்கள் வாழ்நாள் பரிகாரமாகவே எடுத்துக்கலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனி பகவானோட பார்வைக்கும் குரு பகவானுடைய பார்வைக்கும் ராகு கேதுவோட பார்வைக்கும் ஸ்தான பலத்திற்கும் நம்ம வந்து பலன்கள் பார்த்துட்டாங்க. இனி நாளைக்கு கன்னி ராசிக்குண்டான விளக்கங்களை நம்ம பார்ப்போம். இதில் ஒரு கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் கொடுக்குற பலன் வந்து லக்னத்துக்கா ராசிக்கான்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறீங்க. லக்னத்துக்கும் ராசிக்கும் சேர்ந்தாற்போல்தான் இந்த பலன்களை நான் எடுத்திருக்கிறேன், சரிங்களா? ஏன்னா ராசிக்காரங்க மட்டும் ராசி மட்டும்தான் பார்ப்பாங்க, லக்னத்துக்கோ பார்க்க மாட்டாங்க. லக்னத்துக்கும் ராசிக்கும் சேர்ந்தாற்போல் தான் நம்ம பலன் இருக்குது. தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் நான் எதிர்பார்க்குறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன். ஈரோட்டிலிருந்து THIRUVARUL MEENAKSHI VENKATESAN.